என்னுடைய பெண்ணையே அவங்க மதம் மாத்தினாங்க. பாகிஸ்தானுக்கு ஏஜென்டாக செயல்படுவது முழுக்க முழுக்க காங்கிரஸும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் nda கூட்டணியை உடைக்கணுங்கிற வேலையை அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. உதயச்சந்திரன் ஒரு மூணு பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட தான் இன்னைக்கு காவல்துறை இருக்கு. அது மருத்துவத்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், வனத்துறையாக இருக்கட்டும், அனைத்து துறையிலுமே இன்னைக்கு கொலைத்துறையாக மாறிவிட்டு ஒன்பது தாரத்தையும் முடிப்பாரு. கோமாளி அரசியல்வாதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது திருமாவளவன் மட்டும்தான் பொருந்தும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் பாஜகவின் ஃபயர் சதீஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எம்பி ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சுட்டி காட்டி பேசியிருக்காரு. நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், பியூஷ் கோயல் இவர்கள்லாம் கிறிஸ்டின் ஸ்கூலில் படிச்சிங்க தானே, உங்களை யாராவது மதம் மாற்றிட்டாங்களா, நீங்கள் இந்துவாக தானே இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது எதை குறித்து பேசியிருக்காருன்னா, சத்தீஸ்கரில் ரெண்டு கன்னியாஸ்திரிகள் மத தடை சட்டத்துக்கு கைது கைது செஞ்சதை சுட்டி காட்டி பேசியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், இப்போது பிரிட்டிஷார் உள்ளே வரத்துக்கு முன்னாடி இங்கே யாரும் கிறிஸ்தவர்கள் கிடையாது. கிழக்கிந்திய கம்பெனி உள்ளே வரத்துக்கு முன்னாடி இங்கே கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் இங்கே கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள், மதமாற்றப்படுகிறார்கள். ஒன்று துப்பாக்கி முனையிலையோ இல்லைனா அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணியோ மதமாற்றப்படுகிறார்கள். அதன் பிறகு அவங்க போயிட்டாங்க. அவங்க போன பிறகும் தொடர்ந்து உலகம் முழுக்கவே அந்த கிறிஸ்தவ மதத்தை உருவாக்க வேண்டும், கிறிஸ்தவ மதமாக உலகம் முழுக்க மாற வேண்டும் என்பதற்காக சில என்ஜிஓக்கள்லாம் வேலை செய்கிறாங்க. அப்படி இருக்கிற என்ஜிஓக்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு நிதி உதவி அளித்து சிறு வயதுலேருந்தே அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மத போதனைகளை, கிறிஸ்தவத்தை பற்றி, இயேசுநாதரை பற்றின ஒரு போதனைகள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை ஸ்கூல்லேயே அவங்க மாற்றுறாங்க. அதை அது எப்போ ஜெயலலிதா அவர்கள் தான் அந்த மதமாற்ற சட்ட தடை சட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கடைபிடிக்கப்பட்டது. யாரும் வந்து நீங்கள் கட்டாயப்படுத்தி மதம் மாற்றக்கூடாது, அது மற்ற மதமாற்றம் வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வரும்போது அதுக்கப்புறம் அது பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மற்ற ஸ்டேட்டுகளுக்கும் அந்த அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது ஏன் நீங்கள் வந்து இந்தியா முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது கூட சுப்ரீம் கோர்ட் அந்த கேள்வியை கேட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நிர்மலா சீதாராமன் இருக்கட்டும், இவ அந்த ஜெய்சங்கர், இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு கலாச்சார வழி வந்தவங்க. இதுதான் நம்மளோட கலாச்சாரம், இதுல இருந்து பின்வாங்கக்கூடாது, இவங்க விஷயம் தெரிஞ்சவங்க. பட் இப்போ இருக்கிற நீங்கள் ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நிறைய ஸ்கூல்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி மதமாற்ற தடை சட்டம் வந்த பிறகு நிறைய எதிர்ப்புகள் வந்தது. இந்து முன்னணி சார்பாக, ஆர்எஸ்எஸ் சார்பாக, விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக, இந்த மாதிரி இந்த சங் பரிவார அமைப்புகளுடைய இந்த அழுத்தத்தின் காரணமாக இப்போ அந்த மதமாற்றம் என்பது தமிழகத்தில் குறைஞ்சிருக்கு. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுக்கவே குறைஞ்சிருக்குது. அப்போ மதமாற்றம் என்று ஒரு நடக்கும்போது இந்தியா வந்துட்டு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு ஒரு சாரா போயிடுங்கிறதுக்காக தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அனைவருமே. ஏன்னா இந்தியா என்பது ஒரு கலாச்சாரம், இந்து என்பது ஒரு மதம் கிடையாது, அது ஒரு கலாச்சாரம் சார்ந்த விஷயம். அந்த கலாச்சாரம் பண்பாடு சார்ந்த விஷயம், அது ஒரு மதமே கிடையாது. நம்ம மதமான அதை பார்க்கக்கூடாது. இந்தியாவில் வாழக்கூடிய அனைவரும், அது கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, சீக்கியராக பௌத்தராக யார் இருந்தாலுமே இந்த கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய அனைவருமே இந்துக்களாகத்தான் நம்ம பார்க்குறோம். இது வரைக்கும் நம்ம அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் பிரிவினையை தூண்டும் விதமாக, ஒரு கலாச்சார சீர்கேடு கொடுக்கும் விதமாக அதை மாற்றணும்னு நினைக்கும் போது இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது. அது இல்லாமல் இந்த ஜான் பிரிட்டோ என்பவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வெளியுறவுத்துறை செயலாளர் நினைக்கிறேன், அதாவது காங்கிரஸோடைய வெளிநாடு வாழ் பிரிவோட தலைவர் நினைக்கிறவர். இவர் ஏற்கனவே சர்ச்சைக்குரிய நிறைய கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. இவர் தென்னிந்தியாவில் இருக்கிற அனைவருமே கருப்பர்கள்ன்ற கருத்தை கூட அவர் பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபர். அதனால் அப்படிப்பட்ட ஒரு நபர் சொல்றாருன்னு பார்த்தா அதை நம்ம வந்து பெருசாக எடு எடுத்துக்க முடியாது. அது இல்லாமல் அந்த கன்னியாஸ்திரிகள் வந்து சத்தீஸ்கர்ல மதம் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு அது அதுக்கான புகார் அவங்க மேல நிறைய வந்திருக்கு. அவங்க கட்டாயப்படுத்தி மதம் மாற்றிருக்கிறாங்க. அவங்க வந்து சில, அதாவது அவங்க யாரை டார்கெட் பண்ணுவாங்கன்னா தலித் தலித்களை மட்டும் தான் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க. நீ சத்தீஸ்கர்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சைடு பழங்குடியினர் ஜாஸ்தி, அங்கே மாவோயிஸ்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அப்போ இதை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடியவங்களை அவங்களோட ஏழ்மையை பயன்படுத்தி இந்த இரண்டு கன்னியாஸ்திரிகளுமே அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. நிறைய புகார்கள் வந்ததன் காரணமாகத்தான் அவங்க ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஆதரவாக இவர் பேசுறாருன்னு சொன்னாக்கா அப்போ இவரும் மதமாற்ற கும்பலுக்கும் இவருக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு. கம்யூனிஸ்ட்னாலே அப்படித்தானாங்க, கம்யூனிஸ்ட் வந்து மட்டும் என்ன மாறிட போறாரான்னு.
இல்லை, இதில் அந்த புகார்லேயே அவர் என்ன குறிப்பிட்டாருன்னா, அவங்க ரெண்டு பேரும் பதினெட்டு வயசை தாண்டியவர்கள், அவங்களால பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாரி சொல்கிறாங்க. இது ஒரு மனித கடத்தலும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அவங்க பதினெட்டு வயசானா, பதினஞ்சு வயசானா, பதிமூணு வயசானா, மூளை செலவு என்பது எந்த வயசுல செஞ்சாலுமே அது மாறும். மூளை செலவு என்பது எந்த வயசுல செஞ்சாலுமே மாறும். இவங்க செஞ்சது வந்து மூளை செலவை, மூளை செலவை செஞ்சு மதத்தை க கட்டாயப்படுத்தி மதம் மாற்றுறாங்க, இவங்களும் மாறி இருக்கிறாங்க. அப்படின்னு இருக்கும்போது அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுல தப்பு கிடையாது. இது எப்படி தவறு இல்லைன்னு சொல்ல முடியும்? அப்போ இதை அப்போ அந்த ஜான் பிரிட்டோங்கிறவர் இந்தியா முழுக்கவே இது இந்த மாதிரி தவறுகளை தவறு இல்லைன்னு சொல்ல வராரா? ஒருவேளை கிறிஸ்டின் ஸ்கூல்ல படிச்சதுனால அப்படி மாறலன்னு சொன்னாக்கா இது மத மாற்றம் நடக்கலைன்னு ஒரு அர்த்தமாயிடுமா என்ன?
இல்லை, கிறிஸ்தவ பள்ளியெல்லாம் இது போல் நடக்கலன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லைங்க, நிறைய நடக்குது கிறிஸ்தவ பள்ளியில. அதாவது மோஸ்ட்லி நீங்க கிறிஸ்தவ பள்ளியில பார்த்தீங்கன்னாக்கா இந்துக்களை விட ஆசிரியர்கள் வந்து உங்களுக்கு கிறிஸ்தவ ஆசிரியர்கள் தான் இருப்பாங்க. அவங்க எப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துல கிறிஸ்தவத்தை அவங்க புகுத்துவாங்க. நிறைய ஸ்கூல்ல நடந்திருக்குது. நிறைய புகார்கள் வந்து என்னுடைய மகளை கூட ஒருத்தவங்க வந்துட்டு தே சிவன்லாம் கடவுள் கிடையாது, உண்மையான கடவுள் வந்துட்டு நான் குரோம்பேட்டில் இருக்கேன், குரோம்பேட்டில் ஒரு கிறிஸ்தவ பள்ளி, ரெண்டு பசங்களும் அங்கே தான் படித்தாங்க. அந்த பள்ளியிலேயே கூட நான் இது எனக்கு நடந்த சம்பவம், அந்த பள்ளியிலே என்னுடைய பெண்ணையே அவங்க மதம் மாத்தினாங்க. உண்மையான கடவுள் சிவன் கிடையாது, ஜீசஸ் தான் உண்மையான கடவுள்னு சொல்லி என் பொண்ணு வந்து ரெண்டு மூணு நாளா ஜீசஸ் ஜீசஸ்ன்னு சொல்லி பெண்ணாத்திட்டு இருக்கும்போது நான் கேட்டேன் என்னம்மான்னு கேட்டால் ஸ்கூலில் சொன்னேன். அப்புறம் நான் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த மிஸ்ஸை வந்து அங்கே டிஸ்மிஸ் பண்ண வச்சேன். நான். அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாம நிறைய இந்தியா முழுக்க நடக்குது இந்த மாதிரி வேலை. சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்குள்ள இந்த கிறிஸ்தவத்தை புகுத்துறாங்க. இந்திய இறையாண்மைக்கு எதிராக தான் அவங்க இருக்கிறாங்க.
ராகுல் காந்தி மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரை பார்த்து ஒரு சில கேள்விகளை கேட்டிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது அவர் அவர் கேட்ட கேள்வி என்ன கேட்டார்னா, இது அபத்தமான ஒரு கேள்வி. அதாவது ஜெய்சங்கரை பார்த்து அவர் என்ன கேட்கிறாருன்னா, பாகிஸ்தானுக்கு தகவலை சொல்லிட்டு நீங்க ஏன் சிந்தூர் தாக்குதல் நடத்தினீங்கன்னு கேட்கிறாரு.
போர் தொடுத்தீங்க.
ஆக்சுவலா அவரு தகவல் சொல்லலை. ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி இந்த தாக்குதல் நடக்கும்போது, தாக்குதல் நடந்து முடிந்த பிறகுதான் நாங்கள் எங்கெங்கெல்லாம் தாக்கி இருக்கிறோம், நாங்கள் தாக்கியது பொதுமக்களையோ பாகிஸ்தான் இராணுவத்தையோ நாங்கள் தாக்கவில்லை, எங்கெங்கெல்லாம் வந்துட்டு இந்த முகாம்கள் இருக்கு, தீவிரவாதிகள் முகாம்கள் இருக்கு, அங்கதான் நாங்கள் தாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் தான் சொன்னார். அது மட்டும் இல்லாம இதை பற்றி பேசுவதற்கு ராகுல் காந்திக்கும் காங்கிரஸுக்கும் அருகதை கிடையாது. ஏன்னு சொன்னீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அப்போதைய பிரதமர் வந்துட்டு நரசிம்மராவ், நரசிம்மராவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு உடன்பாடு. அதன் உடன்பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது உடன்பாட்டில் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த உடன்பாட்டில் நாம் எழுதி கொடுக்குறோம், அவங்க எழுதி கொடுக்குறாங்க. என்னன்னாக்கா, நாம் போர் புரிந்தாலோ அல்லது அவர்கள் போர் புரிந்தாலோ, நாம் வந்து இராணுவத்தை இடமாற்றம் செய்தாலோ இல்லை அவர்கள் இராணுவத்தை இடமாற்றம் செய்தாலோ ஒருத்தருக்கு ஒருத்தர் தகவல் முன்னாடியே சொல்லிக்கணும் அப்படி யார் அக்ரிமெண்ட் போட்டிருக்கா? காங்கிரஸ் கவர்மெண்ட். அப்போ இருந்த நரசிம்மராவ் அவர்கள் இந்த அக்ரிமெண்ட்டை போடுறாரு. யாருக்கிட்ட போடுறாரு? பாகிஸ்தானோட நான போடுறாரு. அப்போ போட்டது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டா கூட நம்ம சிம்லா ஒப்பந்தமா ரத்து பண்ணிடலாம், நம்ம சிந்து சமவெளி நம்ம சிந்து நதி மாதிரி ஒப்பந்தம் ரத்து பண்ணலாம். இவரு ஒப்பந்தம் போட்டது மட்டும் இல்லாம அந்த ஒப்பந்தத்தை கொண்டு போய் காங்கிரஸ் அரசு ஐநா சபையில் ரிஜிஸ்டர் பண்றாங்க. இந்த ஒப்பந்தத்தை போட்டது ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தத்தை அப்படியே விட்டுருந்தா கூட நம்ம அதுக்கு காலப்போக்கில் அது இல்லை செல்லாதுன்னு சொல்லிடலாம், அது அப்போ போட்டது நாங்கள் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஆனா இந்த இந்த அபத்தமான ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு இந்த ஒப்பந்தத்தை எடுத்துட்டு போய் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஐநா சபையில ரிஜிஸ்டர் பண்றாங்க. இந்த ஒப்பந்தம் அங்க ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அப்ப சட்டப்படி பார்த்தாக்கா, உலக சட்டப்படி பார்த்தாக்கா, ஐநா சட்டப்படி பார்த்தாக்கா நாம சொல்லிட்டு தான் தாக்கி இருக்கணும். ஆனா நம்ம அதை செய்யல. இந்த காங்கிரஸ் செய்த வேலை இது. அப்ப காங்கிரஸே இந்த வேலையை செஞ்சுட்டு காங்கிரஸே இந்த அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு இப்ப இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு காங்கிரஸுக்கு காங்கிரஸ் என்னமோ உத்தம மாதிரியும் நாம் என்னமோ வந்துட்டு பாகிஸ்தானுக்கு வந்துட்டு ஏஜென்ட் மாதிரியும் செயல்படுற மாதிரி அவர் பேசுறாரு. பாகிஸ்தானுக்கு ஏஜென்டாக செயல்படுவது முழுக்க முழுக்க காங்கிரஸும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் அவருடைய அவங்க அம்மா அவங்க அம்மா காலத்திலிருந்தே இது நடக்குது. அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா என்னைக்குமே அவங்க இந்தியாவுக்கு விசுவாசமாக இருந்தது கிடையாது. ராகுல் காந்தியாக இருக்கட்டும், சோனியா காந்தியாக இருக்கட்டும், அந்த குடும்பமே இந்தியாவுக்கு விசுவாசமாக இருந்தது கிடையாது. நாட்டை பிரிச்சாங்க, நாட்டை பிளவுபடுத்தினாங்க, நாட்டில் கலவரத்தை உண்டு பண்ணாங்க. அவங்க இருந்த வரைக்கும் இன்னைக்கு வக்ஃபு சொத்து இன்னைக்கு இவ்வளவு இருக்கு இஸ்லாமியர்கிட்டனாக்கா அது காரணம் யாரு? இவங்க போட்ட அன்னைக்கு போட்ட சட்டங்கள் தான். இன்னைக்கு இன்னைக்கு ராணுவத்தை விட ரயில்வே துறையை விட வக்ஃப் போர்டுக்கு தான் இன்னைக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்குனாக்கா அதுக்கு காரணம் இவங்க கொண்டு வந்த சட்ட திருத்தம். அப்ப ஆரம்பம் முதலே இவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக, சைனாவுக்கு ஆதரவாக செயல்பட்ட குடும்பம் தான் இந்த குடும்பம். இதை மக்கள் நிராகரித்ததன் காரணமாக தான் கடந்த பதினோரு வருடமாக பாஜகவை அவங்க ஆதரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களே ஒரு சட்டம் போட்டுட்டு, இவங்களே ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு, இவங்களே முன்னாடி அறிவிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ நீ ஏன் முன்னாடி சொல்லிட்டு தாக்குதல் பண்ணேன்னு ராகுல் காந்தி கேட்கிறாருன்னா எப்படிப்பட்ட மனநிலையில் அவர் இருக்கார்? அப்போ இந்த கேள்வி அவரு சோனியா காந்தியை பார்த்து கேட்கணும், நரசிம்மராவை பார்த்து கேட்கணும், இவரை பார்த்தே இவர் கேட்டுக்கணும் இந்த கேள்வியை. இவர்களெல்லாம் வந்துட்டு bjp யை பற்றிய bjp க்கு வந்து விசுவாசத்தை பத்தி தேசப்பற்றை பத்தி பேசுறதுக்கு இவருக்கு தகுதி கிடையாது.
ஓபிஎஸ் nda கூட்டணியிலேருந்து வெளியேறிட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகும் ஓபிஎஸ்ஸை சமாதானப்படுத்த பாஜக முயற்சி வருவதாக தகவலுக்கு வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ ஓபிஎஸோட அவசியம் இன்னும் பாஜக கூட்டணிக்கு தேவைப்படுதா?
அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ் இருந்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ் இருக்கும்போது eps கிடையாது. இப்போ eps உள்ளே வந்த உடனே ஓபிஎஸ் வேணுமா வேணாமாங்கிறது அவங்க உட்கட்சி ப்ராப்ளம். நமக்கு அந்த கட்சி நமக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அமித்ஷா இருக்கும்போது என்ன சொன்னாருனாக்கா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே இருந்தவங்க அப்படியே தான் இருக்கிறாங்கன்னு சொன்னார். நயினாரானு அதுதான் சொன்னார். அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, ஒழுங்காக இருந்தவருக்கு இவ்வளவு பிரச்சனையை உருவாக்குறது யாருன்னு கேட்டால் பண்ருட்டி ராமச்சந்திரன். இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் எந்த கட்சியிலலாம் போறாரோ அந்த கட்சி உருப்படாது. அவர் தேமுதிகவுக்கு போனார், அவர் நல்ல அட்வைஸ் கொடுப்பாங்கன்னு தான் அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்தாங்க. கடைசியில் அவர்
இல்லை, நல்ல அட்வைஸ் கொடுப்பாரு, அது யாருக்குன்னு தான் தெரியாதுல்ல.
ஆமாம், அதாவது இவருக்கு அஜெண்டா என்ன தெரியுமா கொடுக்கப்பட்டிருக்கு? இவர் திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு, பண்ருட்டி ராமச்சந்திரன் திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு இந்த nda கூட்டணியை உடைக்கணுங்கிற வேலையை அவருக்கு கிட்ட கொடுத்துருக்காங்க. அவர் முதல் வேலை என்ன செஞ்சிருக்காருன்னா, ஓபிஎஸ் அங்க வந்து கழட்டி கூட்டு வரணுங்கிறதுக்காக இவர் இவர் பண்ண வேலை தான் இது. முழுக்க முழுக்க பண்ருட்டி ராமச்சந்திரன் ஓபிஎஸ்க்கு மூல செலவை செஞ்சு நீ அங்கே இருக்காத அப்படின்னு சொல்லி அவர் நல்லா உசுப்பேத்தி அவரை நல்லா பொறாமப்பட வச்சு இந்த கூட்டணி நமக்கு இருந்தால் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கன்னு அவரை வந்து மூல செலவை செஞ்சு வெளியே கொண்டு வந்தது அவர் தான். ஏன்னு கேட்டால் ஓபிஎஸ் என்பவர் வந்து முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர், ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட ஒரு தலைவர். அதிமுக என்ற கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது? திமுகவை அழிக்க வேண்டும், திமுக என்ற ஒரு குடும்ப கட்சி இருக்கக்கூடாது, கருணாநிதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி இது. அப்படி இருக்கும் போது இவர் திமுகவை போயிட்டு ஆதரவு கேட்பாரோ இல்லை ஆதரவு கொடுப்பாரோன்னு சொன்னால் அது எனக்கு தெரிஞ்சு நடக்காது. அந்த மாதிரி ஓபிஎஸ் அப்படிப்பட்ட வேலையை செய்ய மாட்டாங்கிறது என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த அவரை நம்பியிருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவர் நம்பியிருக்கக்கூடிய அதிமுக சில தொண்டர்களாக இருக்கட்டும், அவருடைய கருத்து என்னன்னாக்கா கண்டிப்பாக அவர் திமுக பக்கம் போக மாட்டார். அப்படி போனார்னா அது அதிமுகவிற்கும் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் அவர் அவருடைய விசுவாசத்திற்கும் செய்யும் மிகப்பெரிய துரோகமாகத்தான் இது பார்க்கப்படுமே தவிர இது அரசியல் நகர்வாக பார்க்கப்பட மாட்டாது.
மறுபடியும் nda கூட்டணிக்குள்ள அவர் வருவாரா?
அவர் nda கூட்டணியில் இல்லைன்னு யாருமே சொல்லலை.
இல்லை, அவரே சொல்லிட்டாங்கல்ல. அவரே
அவர் தான் சொன்னார். அவர் அவர் நீங்கள் வெளியே போங்கன்னு நாங்கள் யாரும் சொல்லலை. அவர் வெளியே போகலாம், வெளியே போய், ஆனால் என்னுடைய கருத்து பிரகாரம் அவர் கண்டிப்பாக திமுகவுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார், திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டார், திமுகவோட சின்னத்தில் நிற்க மாட்டார். அது இது ஏதோ உடல்நிலை சரியில்லைன்றதுக்காக போய் பார்த்துருப்பாரே தவிர மற்றபடி அவர் திமுக பக்கம் சாய்வதற்கான அறிகுறிகள் எதுவுமே இருப்பதாக எனக்கு தெரியலை. இது முழுக்க முழுக்க இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் ஆமை பண்ற வேலை.
போலீஸாருக்கே பல ரவுடிகள் சேர்ந்து கொலை மிரட்டல் கொடுத்த காட்சியை பார்த்துருப்பீங்க. இது எப்படி பார்க்குறீங்க? அவங்களுக்கு வந்த துணிச்சல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புழல் சிறையிலேருந்து கோர்ட்டுக்கு வந்து ஆஜர்படுத்தி மறுபடியும் புழல் சிறையில் அடைக்க போகும்போது இந்த ஒரு பெரிய கலவரமே நடந்திருக்கு. இந்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ இந்த இந்த நாலரை வருஷத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல்களை காவல்துறை சந்தித்து கொண்டிருக்கிறது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுந்தரேசன் விவகாரத்திலிருந்து ஒரு காவல்துறை அதிகாரியை வண்டி கொடுக்காம நீ நடந்து போன்னு சொல்ற அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஆட்சி தான் இங்கே நடக்குது.
சம்பளமும் போடலை.
சம்பளமும் போடலை, அவரை சஸ்பெண்டும் பண்ணிட்டீங்க. அவரை வந்து நடந்து போக வச்சதுக்கு காரணமான அமைச்சரை நீ அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கல, ஆனா இவரை நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்கன்னு சொன்னா என்ன மாதிரியான ஒரு ஆட்சி இங்க நடக்குதுன்னு நீங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த புழல் சிறையிலேருந்து இங்க போறாங்கல்ல, கோர்ட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது இந்த வேலை நடந்திருக்கு. எப்படின்னா எப்பவுமே இந்த சிறையிலிருந்து ஒவ்வொரு தடவையும் இந்த போலீஸ்காரங்க கூட்டிட்டு போயிட்டு திரும்ப கூட்டி வரதுங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயமா இருக்கும். ஏன்னா அதில் ஏ பிளஸ் கேட்டகரி ரவுடி இருப்பான், ஏ ஏ கேட்டகரி ரவுடி இருப்பான், சி கிளாஸ் கேட்டகரி ரவுடி இருப்பான், மொத்த பேர் ரவுடி கும்பலாக இருக்கும். அங்கே என்ன ஜெயிலுக்குள்ள கஞ்சா இல்லாமல் அவங்களால இருக்கவே முடியாது. யாராலுமே கஞ்சா இல்லாமல் பீடி இல்லாமல் ஜெயிலுக்குள்ள இருக்க முடியாது. இதை மாறுற இடம் அவங்களுக்கு எப்போ எங்கே கிடைக்கும்னாக்கா கோர்ட்டில் தான் கிடைக்கும். இந்த கோர்ட் விசாரணைக்கு போகும்போது தான் இந்த மாதிரியான பொருட்கள் அவங்களுக்கு கைமாறும். அது வண்டி வழியாக கைமாறும், அது எப்படி கொடுப்பாங்கன்னே தெரியாது. இந்த பிரச்சனையும் அப்படிதான் நடந்திருக்கு. இந்த பிரச்சனை என்னன்னா, வண்டி கிளம்ப போற நேரத்துல கஞ்சா பொட்டலத்தை அதுக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டு இருக்கிறாங்க, எது வண்டிக்குள்ள. இதை அங்க இருக்கக்கூடிய அந்த காவல் அதிகாரி பார்த்து விட்டு அப்ப அதை அப்புறப்படுத்தும் போது தான் இவங்களுக்கு வாக்குவாதம் நடந்து மிகப்பெரிய ஒரு சண்டையா மாறிடுச்சு. ஏன்னா இது எங்கேருந்து ஆரம்பிச்சதுனாக்கா, இந்த இப்போ அந்த கோவை குண்டுவெடிப்பு வழக்கையாக இருக்கட்டும் சரி, இப்போ நம்ம இந்து முன்னணி பிரமுகர், ஆர்எஸ்எஸ் பிரமுகர், பாஜக பிரமுகர் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய பன்னா இஸ்மாயில், போலீஸ் பக்ருதீன், அந்த மாலிக் போன்றோர் இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய செல்லு பக்கம் எந்த போலீஸ்காரும் போக முடியாது. அவ்வளோ கொலை அச்சுறுத்தல் அவங்ககிட்ட இருக்கும். அங்கே போய் நீ செல்போன் இருக்கான்னு கூட செக் பண்ண முடியாது. அந்த செல்லுக்குள்ள நீங்க எந்த அங்க இருக்கக்கூடிய ஐஜியா கூட இருக்கலாம், சிறைத்துறை ஐஜி கூட உள்ள போய் செக் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கொலை மிரட்டல் பயங்கரமா இருக்கும். எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறையில், அதுவும் முக்கியமாக இந்த இந்த போன்ற நபர்கள் இருக்கக்கூடிய சிறையில இப்படிப்பட்ட செயல்கள் இருக்கும். அதனாலதான் அவங்களை இது வரைக்கும் ஏன் வந்துட்டு வெளியே விடாம வச்சிருக்கிறாங்கன்னா இதுதான் காரணம். சிறைக்குள்ள இருக்கும் போதே இவங்க இவ்வளவு வேலையை செய்யறாங்களே, சிறையை விட்டு வெளியே வந்தா என்னென்ன வேலைகள் செய்வான்ற காரணத்துக்காகத்தான் முக்கால்வாசி இந்த மாதிரி இஸ்லாமிய பயங்கரவாதிகளை சிறைக்குள்ள இருப்பதற்கு காரணமே தான் அவங்களை வெளியே வரக்கூடாதுன்னு போலீஸ் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. வேற யாரு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலோ இல்லை அவங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளை எதிர்ப்பு தெரிவிச்சா பரவாயில்ல, முழுக்க முழுக்க போலீஸாரை இவங்க வெளியே வந்தா போலீஸுக்கு ஆபத்து என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளான விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த காவல்துறை என்பது இன்னைக்கு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல். யார்கிட்ட இல்லைனாக்கா மு க ஸ்டாலின் கிட்ட இல்லை. அவர் சொல்லுவார், நான் மத்திய அரசு கிட்ட இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லுவார். ஆக்சுவலாக காவல்துறை இன்னைக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இன்னைக்கு முழுக்க முழுக்க உதயச்சந்திரன் ஒரு மூணு பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட தான் இன்னைக்கு காவல்துறை இருக்கு. அவங்க சொல்றதா இவங்க செய்ய வேண்டிய நிலைமையில இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த வழக்கு கூட நீங்க பாத்துக்கங்க, நம்ம இந்த கவின் வழக்குல கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இருபது வருஷமா ஒரே ஸ்டேஷன்ல இருக்கார். இருபது வருஷமா ஒரு ஸ்டேஷன் ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்க முடியுமா? இன்னைக்கு தூத்துக்குடியில அந்த சரகத்துல அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு இருபது வருஷமா இருக்கிறாருன்னு சொன்னா எப்படி இருக்கிறாரு?
அது என்ன காரணமா இருக்கும்?
ஏன்னா அது ஒரு சமூகம். ஏடிஜிபி இருக்கார் இல்லையா, தேவசகாயம், அவருடைய அவருக்கு தேவையானவங்களெல்லாம் அவங்களுடைய சமூகத்தை சார்ந்தவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அங்கே வைக்கிறது அவரோட வழக்கம். தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் முக்கியமான எந்த சமூகம் அங்கே அதிகமாக இருக்குன்னு. அப்போ அந்த சமூகத்தாருக்கு தேவை அந்த தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய முக்காவாசி இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர். பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடியவங்க யாருக்கும் மாறுதல் கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா அன்னைக்கு நேத்தி நடந்த அந்த கவின் விஷயத்துல கூட kanimozhi போய் பார்த்தாங்களே தவிர, நேரு போய் பார்த்தாரே தவிர அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களோ அங்கே இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளோ போய் பார்க்கல. ஏன்னாக்கா அந்த ஜாதியை பாகுபாடு அங்கேயும் அவங்க கிட்ட அதிகமாக இருக்குது. அதனால தான் அவங்க அங்கே போய் பார்க்கல. அப்போ முழுக்க முழுக்கவே போலீஸோட அதிகாரம் இன்னைக்கு போலீஸ் கிட்ட இல்லை. ஸ்காட்லாந்துக்கு நிகராக கருதப்பட்ட நம்மளுடைய காவல்துறை இன்னைக்கு மிகவும் கீழே போயிருக்குன்னாக்கா அதுக்கு காரணம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு போலீஸ் அதிகாரிகளுடைய பையன்தான் பொண்ணு தான் அந்த பொண்ணு. இருந்தாலும் அந்த என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க? அங்கேருந்து நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணீங்க, இவ்வளோ தான் பண்ணீங்க. வேற என்ன பண்ண முடிஞ்சுது அவங்களால? அவங்கள என்ன பண்ண முடிஞ்சுது? இன்றைக்கி இந்த ஜபராஜ் வழக்காக இருக்கட்டும், போலீஸ் காவல்துறையில் இறந்தார் இல்லையா ஜபராஜ், பென்னிக்ஸ் ஜபராஜ், அந்த வழக்கில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் இன்னைக்கு அப்ரூவராக மாற போகிறாரு. நாலரை வருஷமாக மாறாமல் இப்பயா மாறுறாரு. ஏன்னா அது அது நடந்தது வந்து அதிமுக ஆட்சி காலத்தில். அதிமுக ஆட்சி காலத்தில் எனக்கு இந்தந்த அமைச்சர்கள் எனக்கு எனக்கு வந்து தொல்லை கொடுத்தாங்க, இந்த அமைச்சர்கள் இந்தந்த அமைச்சர்கள் எனக்கு அழுத்தம் கொடுத்தது காரணமாகத்தான் நான் அவனை அடித்தேன்னு இவர் அங்கே சொல்லணும். எங்கே அப்படி சொல்லக்கூடிய அஜெண்டா இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நாலு வருஷம் வாயை திறக்காத திறக்காத உத்தமனா மாறாதவர் இப்போ மட்டும் எங்கே அவருக்கு போதி மாத்திரில் வந்துருச்சா, ஞானோதயம் வந்துருச்சா? இப்போ வந்து உண்மையை சொல்றேன்னா அவர் யாரை சொல்லுவார்? அப்போ ஆளுங்கட்சியாக இருந்த எம்எல்ஏவையோ, அப்போ ஆளுங்கட்சியாக இருந்த டிஎஸ்பியோ, அப்போ ஆளுங்கட்சியில் இருந்த அமைச்சரையோ இல்லை முதலமைச்சரோ யாரோ ஒருத்தர் குற்றம் சொல்லணும். அதுக்காக தான் இன்னைக்கு அப்ரூவராக மாறுறாரு. அப்படி சொல்லும் போது ஒரு கெட்ட பேர் இந்த nda கூட்டணிக்கு வரும். அப்படி nda கூட்டணிக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்கணும், அதன் மூலியமா தேர்தலில் வாக்குகளை சிதறடிக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு நாடகத்தை அவங்க நடத்துறாங்க. அப்போ போலீஸை வந்து ஒரு கைப்பாவையாகத்தான் இன்னைக்கு திமுக வந்து செயல்படுத்துறாங்க. வந்து அவ்வளோ சுதந்திரமா அவங்கள வந்துட்டு பார்க்க விடுறதில்லை, எந்த ஒரு வழக்கையுமே அவங்க பார்க்க விடுறதில்லை. ஏன்னாக்கா இன்னைக்கு போதைப் பொருளாக இருக்கட்டும், கஞ்சாவாக இருக்கட்டும், இன்னைக்கு சரளமாக எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. அதாவது கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. யார? அறுபத்தி மூன்று பேர் கொலை வழக்கில் கள்ளச்சாராயம் காய்ச்சினவனை கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. ஒரு வருஷம் கூட ஆகலை, ஜாமீன்ல வந்துட்டான். எப்படி கொடுத்தீங்க ஜாமீன்? எப்படி ஜாமீன் கொடுத்தீங்க? பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கேட்கலையா ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை? ஏற்கனவே இருபத்தி ஒரு பேர் செங்கல்பட்டுல கொலை கொல்லப்படும் போது இவர் தான் காரணமாக இருந்திருக்காரு. இன்னைக்கு அறுபத்தி மூணு பேர் கொல்லப்படும் போது இதே ஆள் தான் கா காரணமாக இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு ஒரு குண்டாஸ் கூட அடிக்க மாட்டேங்கிறது இல்லையா? ஆனால் சமூக நீதிக்காக போராடினா அவங்கள பிடிச்சி குண்டாஸ் அடிக்கிறீங்க, அவங்கள பிடிச்சி உடனே சிறையில் போடுறீங்க. இந்த முதலமைச்சருக்கு எதிரான ஒரு கருத்தை சொன்னாக்கா, முதலமைச்சரை விமர்சிச்சா, துணை முதலமைச்சரை விமர்சிச்சா உடனே கைது பண்ணி உள்ள போடுறீங்க. ஆனால் இவங்களை மட்டும் எப்படி விட்டு வைக்கிறீங்க? இந்த வழக்குல போன அறுபத்தி மூணு பேர் கொலை வழக்குல உள்ள போனோம் எப்படி சார் ஜாமீன் கொடுத்தீங்க? அப்போ உங்களை பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எதிர்ப்பு தெரிவிக்கலையா? காவல்துறை எதிர்ப்பு தெரிவிக்கலையா? காவல்துறை எதிர்ப்பு தெரிவிச்சுக்கணும்ல. அவனை வெளியே விட்டா திரும்பவும் எங்களுக்கு அந்த பிரச்சனை வரும், வெளியே விடாதீங்கன்னு சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லலை? அப்போ எந்த அழுத்தத்தினால பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் போலீஸும் அழுத்தம் கொடுக்கல, எப்படியா வெளியே வரான்? கள்ளச்சாரா வியாபாரி எப்படி வெளியே வந்தான்? அப்போ முழுக்க முழுக்கவே இந்த காவல்துறையை இவங்க கண்ட்ரோல் வச்சிருக்கிறாங்க. அதனால காவல்துறை சுதந்திரமா செயல்படாத வரைக்கும் சட்டம் ஒழுங்கு இப்படிதான் இருக்கும். ரவுடிங்க கையில தான் தமிழ்நாடு இருக்கும்.
உடுமலைப்பேட்டையில் மாரிமுத்து என்கிற நபர் வனத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக கூட்டிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் தற்கொலை செய்து இறந்து விட்டார். இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது அதில் அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அவர் வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சூசைட் பண்ணி இறந்தது எதுலன்னா, இப்போ நாமெல்லாம் ஊரில் சொல்லுவோம்ல, முருங்கை மரத்தில் தூக்கு மாட்டி சாவடான்னு சொல்லுவோம். முருங்கை மரத்தில் தூக்கு மாட்டி சாக முடியுமா?
அப்படி சொல்லுவாங்க, தும்பச்சேரியில் தூக்குமாடி சாப்பிட்றாங்க.
அது மாதிரி முருங்கை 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 மரம் சொல்லுவாங்க, தும்பச்செடியில் தூக்கு மாட்டி, அந்த மாதிரி தான் இது. அவர் வந்து ஷவரில் வந்து தூக்கு மாட்டி, எந்த ஷவர் உங்களுக்கு ஷாக்காக இருந்துருக்கு சொல்லுங்க. ஒரு அதாவது ஒரு பத்து கிலோ வெயிட்டை கூட ஒரு ஷவர் தாங்காதுங்க, பிடிங்கின்னு வந்துடும். அந்த ஷவரில் போய் ஒரு ஷவர் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
நம்ம விட மிஞ்சி போனால் ஒரு அரை அடி ஹைட்டில் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அந்த ஷவரில் ஒரு தூக்கு போட்டு இறந்துட்டாருன்னு இவங்க சொல்கிறாங்க. இவங்களுடைய போலீஸோட அறிக்கை அப்படி இருக்கு. இது எப்படி நம்ம சாத்தியமாக இருக்கும் சொல்லுங்க? யாராச்சும் ஷவரில் தூக்கு போட்டு இறக்க முடியுமா? நீங்க சொல்றதை நம்புற மாதிரி சொல்ல வேண்டாமா? ஏதாச்சும் ஓட்டில் இருக்கிற ஒரு கம்பிலேயோ இல்லை ஒரு ஆட்லேயோ அவர் கயிறை கட்டி தூக்கு மாட்டி இறந்துட்டாருன்னா கூட நம்பலாம். அவங்க அப்போ இந்த காவல்துறை மட்டும் கிடையாது, வனத்துறையிலிருந்து இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளுமே, மருத்துவத்துறை கூட சரி, மருத்துவத்துறையில சமீபத்தில் சாத்தூர்ல பாம்பு கடிக்காக போனாங்க ஒரு லேடி. பாம்பு கடிக்காக போன ஒரு லேடியை ஊசியை மாற்றி போட்டு அதிகமான மருந்து அவங்களுக்கு செலுத்தி ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க. எதுக்கு போனாங்க அவங்க? பாம்பு கடிக்காக போனாங்க. அதுவும் விஷப்பாம்பு கிடையாது. விஷப்பாம்பு கிடையாதுன்னு அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. செக் பண்ணிட்டு விஷப்பாம்பு கடிக்கலங்க உங்களை, உங்களுக்கு விஷம் எதுவும் ஏறலன்னு சொல்லிட்டு சொன்ன பதினஞ்சாவது நிமிஷத்துல, இன்ஜெக்ஷன் போட்ட பதினஞ்சாவது நிமிஷத்துல அவங்க இறந்துடுறாங்க. ஜிஹெச்ல லெஃப்ட் காலுக்கு பண்ண வேண்டிய ஆப்ரேஷன் ரைட்டு காலில் பண்றாங்க. இப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலினோட ஆட்சியில இந்த ஸ்டாலினோட துறைகள் அனைத்துமே, அது மருத்துவத்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், வனத்துறையாக இருக்கட்டும், பொதுப்பணித்துறையாக இருக்கட்டும், அனைத்து துறையிலுமே இன்னைக்கு கொலைத்துறையாக மாறிவிட்டது. அனைத்து துறையிலுமே கொலை என்பது சர்வசாதாரணமாக தமிழகத்தில் நடக்குது. இன்னைக்கு நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு கொலை தமிழகத்தில் நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு ஏதாவது ஒரு துறை கண்டிப்பாக காரணமாக இருக்கும். அது வனத்துறையாக இருக்கும், இல்லைனாக்கா உங்களுக்கு காவல்துறையா இருக்கும், இல்லைன்னா பொதுப்பணித்துறையா இருக்கும், இல்லைன்னா மருத்துவத்துறையா இருக்கும். ஏதோ ஒரு துறை சார்ந்து ஏதோ ஒரு கொலை நடந்து கொண்டு தான் இருக்குது தமிழகத்துல. அப்போ முழுக்க முழுக்குமே தமிழ்நாடு என்பது இந்த துறைகள் அனைத்துமே கொலைகார துறைகளாக இந்த நாலு வருஷம் ஃபுல்லாவே மாறிடுச்சு.
ஆனா இந்த பழங்குடியினர் மாரிமுத்து இறந்ததற்கு திருமாவளவன் அவர்கள் எந்த ஒரு கண்டனத்தையும் பதிவு பண்ணல.
திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னாக்கா, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு. அவர் வந்து எதிர்கட்சி எடப்பாடி ஆட்சியில, nda கூட்டணி ஆட்சியில இருக்கும்போது கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கைதுகளை சந்தித்தவர் அவர். யாரு? திருமாவளவன். ஆனா இந்த நாலரை வருஷத்துல பத்து போராட்டங்கள் கூட நடத்தலைங்க. பத்து போராட்டங்கள் கூட நடத்தல. அதாவது மது ஒழிப்பு மாநாடு ஒண்ணு நடத்திட்டு மதுவை விற்கிறவனையே சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு ஒருத்தன் மாநாடு நடத்துறான்னு சொன்னா எப்படிப்பட்ட ஒரு கோமாளியா இருப்பான் பாருங்க. இந்தியா ஃபுல்லாவே அவர் கோமாளியா தான் பாக்குது இன்னைக்கு. ஏன்னா இங்க எதுவுமே பேச மாட்டாரு. பார்லிமெண்ட்ல மட்டும்தான் அவர் மீசிய முறுக்கு, திமிரி எழு, அடங்க மறு, அத்திமிருல எங்க பார்லிமெண்ட்ல டெல்லியில மட்டும் தான் பண்ணுவாரு. தமிழ்நாட்டுல அடங்கிடுவார், அமைக்கிட்டு இருப்பாரு, ஒன்பது தாரத்தையும் முடிப்பாரு. தமிழகத்துல ஏதாவது கொலை நடந்தா, ஏதாவது ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்தாக்கா வாயை திறக்க மாட்டார். ஆனா உத்தரப்பிரதேசத்தில் நடந்தாக்கா போயிடுவார். ஏன்னா அவர் தமிழ்நாட்டு தாய்க்கு பிறக்கலன்னு நினைக்கிறேன். அவர் என்னமோ எனக்கு என்னமோ உத்தரப்பிரதேச எங்கெல்லாம் bjp ஆளுகிறதோ அங்கதான் பிறந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனா இங்க நடக்கிற தவிர என்னைக்குமே அவர் சுட்டி காட்டினதே கிடையாது, என்னைக்குமே பேசுனதே கிடையாது இந்த நாலரை வருஷத்துல. ஆனா குஜராத்தில் நடந்தா போதும் அவருக்கு பொங்கிருவாரு, உத்தரப்பிரதேசம் நடந்தா பொங்கிருவாரு, ராஜஸ்தான் நடந்தா பொங்கிருவாரு. எங்கெல்லாம் பாஜக ஆள்கிறதோ அங்க தவறு நடந்தா மட்டும் பொங்கக்கூடிய ஒரு நபராக கோமாளி அரசியல்வாதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது திருமாவளவன் மட்டும்தான் பொருந்தும். அந்த அளவுக்கு கோமாளித்தனமாக இருக்கிறார். அது திருமாவளவன் மட்டும் கிடையாது, திருமாவளவனுக்கு சொம்படிக்கக்கூடிய, திருமாவளவனை ஆதரிக்கக்கூடிய ப ரஞ்சித்தாக இருக்கட்டும், மாரி செல்வராஜாக இருக்கட்டும், யாரா வேணாங்க இருக்கட்டும். நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க தலித்துக்கு மட்டும்தான் சப்போர்ட்டா பேசுவீங்களா? அருணுக்கு இப்போ அஜித்குமார் இறந்தார் இல்லையா, அந்த அஜித்குமாருக்கு வாயை திறக்கல. யார் வாயை திறக்கல? திருமாவளவன் வாயை திறக்கல, எந்த நடிகர்களுமே வாயை திறக்கல. அஜித்குமார் மரணத்திற்கு ப ரஞ்சித்தாக இருக்கட்டும், மாரி செல்வராஜாக இருக்கட்டும், சித்தார்த்தாக இருக்கட்டும், பிரகாஷ் ராஜாக இருக்கட்டும், யாருமே வாயை திறக்கல. எல்லாம் மூடிட்டு இருந்தாங்க அஜித் மரணத்துல. ஒருத்தர் கூட பேசல. ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியதானே, ஒரு சாலை மறியல் பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ணல? அதாவது ஒரு ஜாதியை வைத்து இப்போ உண்மையிலேயே ஜாதியவாதி யாருன்னு பார்த்தா திருமாவளவன் தான். ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் ஆதரவாக இருந்தால் அவருக்கு ஒரு அரசியல்வாதி கிடையாது. யார் இறந்தாலுமே, எந்த மதத்தில் இறந்தாலுமே, எந்த ஜாதி இறந்தாலுமே அனைவருக்குமாக போராடக்கூடிய ஒரு தலைவனாக இருந்தால் மட்டும்தான் அவர் அனைத்து ஜாதிக்கான தலைவராக இருப்பார். ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணி, ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் ஆர்ப்பாட்டம் பண்ற, ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் போராட்டம் பண்றவன் எப்படி வந்துட்டு ஒரு சமூக நீதி பேசக்கூடிய ஒரு தலைவனாக இருக்க முடியும்? சமூக நீதி பேசும் தலைவனாக திருமாவளவன் இருக்கிறார்னா அனைத்து ஜாதிக்கும் பேசியா? திருமாவளவன் வந்து அஜித்குமாருக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணல, போராட்டம் பண்ணல. மாரிமுத்து இப்போ இறந்தார், மாரிமுத்து வனத்துறையினால் இறந்தார், அவருக்கே ஒரு ஆர்ப்பாட்டம் போறியா? எஸ்டின்றனால பண்ணலையா? அப்ப நீங்க எஸ்சினா மட்டும் தான் பண்ணுவீங்களா? ஏன் மற்ற ஜாதிக்காரங்களாம் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டீங்களா? அப்போ உண்மையிலேயே ஜாதியை பாகுபாடு பார்க்கறது யாரு? நீங்க தானே. வேங்கை வயலுக்கு என்னென்னலாம் பேசுனீங்க? மாற்று ஜாதியினரை எவ்வளவு கொச்சையா பேசினாரு. கடைசியில வேங்கை வயலில் யார் பண்ண அந்த வேலையை? இவர் கட்சிக்காரர், அந்த ஜாதிக்காரர் அந்த வேலையை செய்யறான். என்னைக்காவது மன்னிப்பு கேட்டியா? என்னைக்காவது போய் வேங்கை வயலில் போய் அந்த மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டியா? என்னோட கட்சிக்காரன் அந்த வேலையை செஞ்சுட்டான், மன்னிச்சிருங்க. இல்ல பொதுமக்கள் கிட்ட நான் இவ்வளவு அவதூறா பேசிட்டேன், என்னுடைய ஜாதிக்காரன் இந்த வேலையை செஞ்சுட்டான், என்னைக்காவது மன்னிப்பு கேட்டாரா திருமாவளவன்? அப்போ திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் மாற்று ஜாதி என்றால் ஒரு நிலைப்பாடு, தன்னுடைய ஜாதி என்றால் ஒரு நிலைப்பாடு. அப்படிப்பட்டவர் எப்படி சமூக நீதி போராளியாக இருக்க முடியும்? சமூக நீதி காத்த ஒரு உத்தமனாக எப்படி இருக்க முடியும் அவர்? அப்போ ஆளுங்கட்சி என்றால் ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சி என்றால் ஒரு நிலைப்பாடுன்னா அவரெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல அரசியல்வாதியா இருக்குது லாய்க்கு கிடையாது. அதனால அவர் கோமாளி அரசியல்வாதி நம்ம சொல்றோம்.
நடப்பு அரசியல் வந்து பல்வேறு கருத்துக்களை பதிவு மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பல்லி கத்துறது, போட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்றது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.